Hi hello welcome to Sunday. இன்றைக்கி சண்டேனாவே திருவிழா மாதிரி இல்லைங்களா? ஹஸ்பண்ட் வந்துட்டு சரி நான் வெங்காயம் உரிக்கிறேன், நீ மற்ற வேலையெல்லாம் பாருன்னு சொன்னாங்க. காலையிலேயே நான்வெஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, அவங்க வெங்காயம் உரிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கிச்சனில் இருக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சிங்க்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான்வெஜ் கழுவும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், மற்ற பாத்திரத்தில் ஸ்மெல் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கழுவிட்டேன். இந்த சாக்லேட் மோல்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிமார்ட்டில் வாங்கினேன். சிக்ஸ்டி நைன் ருபீஸுங்க. பொண்ணுங்க வந்து எங்களுக்கு ஹோம்மேடு சாக்லேட் பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்குள்ளே அரிசி ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோம்மேடு சாக்லேட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பால், இந்த மோல்டு, அதுக்கப்புறம் பாதாம் எல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சாக்லேட் சிரப்பும் சேர்த்து அப்படியே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நல்லா மெல்ட் பண்ணி அதை வந்து அந்த கலரிங் மாறணும். மாறினதுக்கப்புறம் அதை அப்படியே மோல்டில் வந்து அது பார்த்திங்கன்னா அதில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த மோல்டு அழகாகவே இருந்தது. சரி அதில் மூ ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சரின்னு போட்டு நம்ம வந்து ஃப்ரீஸ் பாயிண்டில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் ஸ்டோர் பண்ணியாச்சு. மீதி இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அந்த பாதாம் எல்லாமே மேலே வந்து டாப்பிங்ஸ் ஆட் பண்ணியாச்சுங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி பாதாம் ஃப்ளேவர் தான், ஆனாலும் நம்ம கொஞ்சம் பாதாமெல்லாம் பிடிச்சி போட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் நான் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃப்ரீசிங் பாயிண்ட் எல்லாம் செட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி கொஞ்சம் இருந்ததையும் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணி நட் அந்த நட்ஸ் எல்லாமே போட்டு அது மேலே அந்த சிரப்பெல்லாம் ஊற்றி அப்படியே வந்து நான் மறுபடியும் வந்து அதை தனியாக ட்ரே மாதிரி செட் பண்ணிட்டேன். பார்த்தா அந்த நம்மளுக்கு லாங்காக ஒரு சாக்லேட் மாதிரி கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஹஸ்பண்ட் வந்து குடல் வந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சுடுதண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக இந்த மாதிரி கழுவிடணும். அப்புறம் அந்த குடல் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய், சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, அப்புறம் கொஞ்சம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு மீனையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது வந்து புள்ளி வாவல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ இது கொஞ்சம் இதுக்கு பார்த்திங்கன்னா குழம்புக்கு கொஞ்சம் கசகசாலாம் ஆட் பண்ணி அதை வந்து ஃப்ரை பண்ணி ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த புள்ளி வாவலை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் உப்பு தாங்க, வேறு எதுவுமே போடக்கூடாது. ஸோ அதெல்லாம் போட்டு அப்படியே வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வதக்குனது எல்லாமே நம்ம வந்து அரைச்சி கிரைண்ட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. குடல் குழம்புக்கு தான் இப்போ நம்ம கூட்டி வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், க வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு வணக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்ததையும் போட்டுட்டு குடலையும் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாங்க. பரட்டி விடும்போது கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயோட கொஞ்சம் வதங்கும், சுருங்குற மாதிரி இருக்கும். ஸோ சுருங்கினதுக்கப்புறம் உப்பெல்லாம் அளவாக சேர்த்துனா போதும். நான் கல் உப்பு சேர்த்திருக்கேன். நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே நான் கல் உப்பு தான் சேர்த்துவேன், எனக்கு அப்போ தான் அளவு தெரியும். ஸோ அளவு சேர்த்துட்டு அந்த அரைச்ச பொருளெல்லாம் நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா அலசி உள்ளே ஊற்றியாச்சு. எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஊற்றக்கூடாது. எப்போவுமே நம்ம அரைச்ச பொருளுக்கு என்ன தண்ணியோ அதை கலந்து ஊற்றினா மட்டும் போதும். ஏன்னா எப்போவுமே நான்வெஜ் வந்து குக்கரில் வைக்கும்போது நல்லாவே தண்ணி விடும். அதனால் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடாது. ஸோ ஆட் பண்ண அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து உப்பு பார்க்க சொன்னால் அவரும் பார்த்துட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலால் ஆட் பண்ண, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் அப்படியே ஓப்பன் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு மல்லித்தழையும் ஆட் பண்ணி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அடுப்பில் வந்து சாப்பாடையும் வந்து வச்சுட்ருந்தேன். ஏன்னா இது விசில் வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து மாற்றி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடலுக்கு வந்து விசில் விடலாம். மூணு ஒரு மூணு டு நாலு விசில் விட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும் குடலுக்கு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா துணியெல்லாம் காஞ்ச துணியெல்லாம் எடுத்து போட்டேன். ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்குது, அதே மாதிரி ரொம்ப டக்குன்னு மழை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. விசிலும் வந்துடுச்சு. சரி எடுத்து மாற்றி வச்சுட்டு சாப்பாடை மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து குடல் தூக்கி ஓரமாக வச்சாச்சு. ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடையும் மாற்றி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அடுப்பில் என்ன பண்ணலான்னா, ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி ரத்தம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரத்தத்துக்கு சீரகம் மெயினாக சேர்க்கணும். சீரகம், கடுகு உளுந்து பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுறணும். அதோடய ஃப்ளேவர் அப்போ தான் சூப்பராக இருக்கும். மெனக்கெடாமல் ரத்தம் பண்ணும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். எதுக்கு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சரி நான் தான் சொன்னேன்ல கொஞ்சம் அனிமிக்காக இருக்கனால வந்துட்டு இந்த ஈரல் ஃப்ரை, ரத்த பொரியல் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து அனிமிக் இல்லாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அது ரத்த பொரியலும் பண்ணி வச்சாச்சு. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக ஊற வச்ச அந்த மீனை எடுத்து பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிச்சாச்சு. எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. மீனையும் பொரிச்சிட்டு அது நல்லா பார்த்திங்கன்னா டீப் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணியாச்சு. இதுதாங்க இன்றைக்கி தான் சண்டே ஸ்பெஷல். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். Thank you, bye.